Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் தனக்கு கிடைச்ச ஒரு லட்ச ரூபாயை சரியாக பயன்படுத்தணும், மாடியில் சீக்கிரமாகவே ரூம் கட்டணும், ரெண்டு பேரும் இப்படி ஹாலில் படுக்கிறதெல்லாம் விட்டுட்டு நமக்குன்னு ஒரு ரூம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசனை பண்ணி அங்கே எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்குற விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாகுது. இந்த முத்துவாலையும் மீனாவாலையும் மாடியில் சீக்கிரமாக அவங்களுக்குன்னு ஒரு ரூமை கட்டவே முடியாது அப்படின்னு நினச்சா ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சு ரூம் கட்டணும்னு ஆசைப்படுறாங்க. மேற்கொண்டு பணத்தையும் சீக்கிரமாவே ஏற்பாடு பண்ணிடுவாங்க போலயே. இந்த முத்துவும் வேற நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். மீனாவும் அவளுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் பூ போட்டு நல்லா வியாபாரம் பண்ண வேற ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறதுனால பணத்தையும் அந்த உண்டியல்ல சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. போற போக்க பார்த்தா அடுத்த மாசத்துக்குள்ள சீக்கிரமா ரூம் எல்லாம் கட்டிடுவாங்க போலயே. அப்படி மட்டும் நடந்தா இந்த மீனா முத்துவை கையில பிடிக்கவே முடியாம போயிருமே, ஏதாவது செஞ்சு அவங்க ரூம் கெட்ட விடாம பண்ணணுமே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்க அண்ணாமலையும் முத்துவும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது இங்க அண்ணாமலை முத்துக்கிட்ட, டேய் முத்து, நீயும் மீனாவும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே போட்டியில ஜெயிச்ச ஒரு லட்ச ரூபா பணம் வேற இருக்குல்ல, மேற்கொண்டு தேவைப்படுற பணத்துக்கு நான் வேணா உதவி செய்கிறேன், யார்கிட்டயாவது கடனாக வேணா வாங்கி தரேன், ஆனால் சீக்கிரமாகவே நீங்கள் ரூம் கட்டணும். இங்கே கட்டில் ஹாலில் இருக்கக்கூடாது, இனிமேல் உன்னோட ரூமில் இந்த கட்டில் போடணும், சரியா புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு முத்துவும், அதுக்கு தான்ப்பா நானும் ஆசைப்பட்டுட்ருக்கேன், அப்படி ஒரு ரூம் கட்டிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசையில தான் நானும் மீனாவும் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கோம்ப்பா. கடனை வாங்கி ரூம் கட்டக்கூடாதுன்றதுக்காக தான்ப்பா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து எப்படியாவது ரூமை கட்டணும்னு ஆசை ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். நீங்கள் எனக்காக நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க, இன்னும் ரூம் கட்ட வேற நீங்கள் பணத்தை கடன் வாங்கி தரணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி முத்து மறுக்கிறாரு. அதுக்கு அண்ணாமலை, அதெல்லாம் சரிதான் முத்து, நீயும் மீனாவும் இப்படி ஹாலில் படுக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வயசான நானும் உங்கள் அம்மாவும் இப்படி குழு குழு ஏசி ரூமில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது என் பையன் முத்து இப்படி வெளியில படுத்திருக்கானே நினைக்கும் போது எனக்கு வேதனையா இருக்காதா? அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களுக்காக ஒரு ரூமை நீங்கள் சீக்கிரமாக கட்டுறதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச அளவு நான் வெளியில கடன் வாங்கியாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த விஜயாவுக்கு தாங்கவே முடியல. என் பையன் மனோஜுக்கு உதவி செய்ய மாட்டாராம், ஆனால் முத்துவுக்கு நான் மட்டும் என் வீட்டுக்காரர் ஓடி வந்து உதவி செய்ய நிற்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே அண்ணாமலை கிட்ட விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க நீங்க, இந்த முத்து கார் இல்லாமல் நின்னப்ப என் பேச்சை மீறி இந்த வீட்டு பத்திரத்தை அடமான வச்சு இந்த முத்துவுக்கு காரெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. அதையும் அவன் நல்லாவா வச்சிருந்தான், அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதோ பண உதவி இருக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு காரையும் நம்ம யார்கிட்டயுமே சொல்லாமல் வித்துட்டான். ஏதோ இந்த மீனா மாலை கட்டி அவளுக்கு வந்த பணத்தில் வச்சு இப்போ முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்துருக்கா. இந்த முத்துவோட குணம் என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் மறுபடியும் பணத்தை கடன் வாங்கி தரேன்னு வேற சொல்றீங்களேங்க. இதே மனோஜ் இந்த நிலைமையில இருந்து ஏதோ பண உதவி கேட்டா நீங்க என்ன செய்யவா போறீங்க? அவனுக்கு நான் மட்டும் ஒன்றும் செய்ய மாட்டீங்க. ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் கண்ணை கசக்கிக்கிட்டு வந்து உங்ககிட்ட ஏதாவது சொன்னால் உடனே பணத்தை கடன் வாங்கி தரேன், இல்லை நானே தரேன்னு இவ்வளோ உதவி செய்யறதுக்கு முன் வந்து நிற்கிறீங்களே, நீங்கள்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த முத்துவும் மீனாவும் ரூம் கட்டினாலும் சரி கட்டலனாலும் பரவாயில்ல, அவங்க அந்த ரூம் கட்டுற வரைக்கும் வெளியிலேயே படுக்கட்டும், அவங்கள பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம், கடன் வாங்கி தரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அண்ணாமலை கிட்ட. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா நீ எப்பயுமே முத்து மீனாவை நீ ஒதுக்கி வச்சு தான் பார்க்குற, நானாவது உதவி செய்யலான்னு போனாலும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, நீ ஏன் இப்படி பேசுற அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயா, ஆமாம், அந்த மீனா என்ன பெரிய பங்களால பிறந்தவளா, இல்லை பெரிய வீட்டில் தான் அவளுக்கு தனி ரூம்லையா தூங்கிட்டு இருந்தா? ஏதோ அவங்க வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருந்தது, அங்கே தூங்கினவ தானே. அப்புறம் இவளுக்குன்னு எதுக்கு ஒரு தனி ரூம் கட்டி கொடுக்க நீங்கள் கடன் வாங்கி கொடுக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. ரெண்டு பேரும் ஏதோ படிக்காதவங்க, முடிஞ்ச அளவு சம்பாதிக்கிறாங்க. இவங்களால முடிஞ்சா ரூம் கட்டட்டும், இல்லைன்னா இங்கேயே படுக்கட்டுமே, என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த மீனாவால தாங்க முடியல. ஆமாத்த, எங்கள் வீடு ரொம்ப சின்ன வீடு தான், அதுவும் எங்கள் அம்மா நாங்கள் எல்லாருமே வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஆனாலும் யாருடைய பணத்து மேலேயோ இல்லை யாரும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் யாரும் நினச்சதே இல்லை. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் இப்போ வரைக்கும் யோசனை பண்ணிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி நினைக்கலாம் எங்களுக்கு தெரியாதத்த. மாமாவே பணத்தை கொடுத்தாலும் நாங்கள் அதை வாங்க போகிறதே இல்லை. யாருடைய உதவியும் வேண்டான்னு தான் பெரிய உண்டியல்ல நாங்களே பணத்தை சேர்க்க ஆரம்பித்தோம். எங்களால் முடியும், எங்கள் சம்பாத்தியத்தில் கண்டிப்பாக மாடியில் ரூம் கெட்ட தான் போகிறோம். அதையும் நீங்கள் தூரமாக நின்று பார்க்க தான் போகிறீங்க. ஏன்னா கெட்ட போகிறது எங்களுக்கு உண்டான ரொம்ப அழகான ரூமாச்சே. எங்களால் முடியலனாலும் எங்கள் கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எங்கள் ரூமை ரொம்ப அழகாக பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து நாங்கள் கெட்ட தான் போகிறோம். அதையும் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பையன் மனோஜ், ரோஹிணின்னு எல்லாரும் பார்க்க தான் அத்தை போகிறாங்க. மாமா, நீங்கள் கொடுக்குற பணம் எங்களுக்கு வேண்டாம், அத்தை சொன்னதே எங்களுக்கு மனசு நிறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கே கிச்சனுக்கு போயிடுறாங்க. இங்கே முத்து ரொம்ப கோவமா விஜயாவை பார்த்து முறைக்க உடனே அண்ணாமலை விஜயா கிட்ட, நீ எல்லாம் திருந்தவே மாட்டாரு விஜயா, என்ன சொன்னாலும் உன் குணம் எனக்கு மாற போறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் விஜயா, என்ன இந்த மீனா என்னையே எதிர்த்து பேசி ஏதோ சவால் விட்டுட்டு போற மாதிரிலாம் போறா, கண்டிப்பா மேலே ரூம் கட்டிடுவோம் அப்படி இப்படின்லாம் பெருசா சவால் விட்டுட்டு போற மாதிரிலாம் போறா இந்த மீனா. வர வர சம்பாதிக்கிற திமிரில் இந்த முத்து மட்டும் இல்லாமல் மீனாவும் என்னை ரொம்பவே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டா. இதில் வேற ரூம் கட்டிட்டாங்கன்னா அவ்வளவுதான், ரெண்டு பேரோட அலப்பறை தாங்கவே முடியாது, ஏதாவது செஞ்சே ஆகணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க விஜயா. அந்த சமயம் ரோஹிணியும் மனோஜும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வர இங்க விஜயா எதை பத்தியோ யோசிக்கிறத ரோஹிணி பாக்குறாங்க. உடனே ரோஹிணி மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ், நம்ம வீட்டுக்கு வந்ததை கூட உங்க அம்மா கவனிக்காம எதை பத்தியோ யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, நீ போய் ஆன்ட்டி கிட்ட என்ன ஏதுன்னு கேளேன் அப்படின்னு சொல்ல, அம்மா எதை பத்தியோ யோசிக்கட்டும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கடையில எவ்வளோ கஸ்டமரை பார்த்துருக்கேன், நின்றுக்கிட்டே இருந்திருக்கேன், நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் ரோஹிணி, அம்மாவை பற்றியெல்லாம் இப்போ என்னால் யோசிக்க முடியாது, அவங்க எதை பற்றி வேணாலும் நினச்சிட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்றாரு மனோஜ். ஆனால் ரோஹிணி நினைக்கிறாங்க, ஏற்கனவே நானும் மனோஜும் ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு விஜய் ஆண்டி நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை என்னை பற்றி தான் ஆண்டி யோசிக்கிறாங்களா, நான் தான் வீட்டில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்கேன்னு ஆண்டி ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டு தான் என்னை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படி இப்படின்னு ரோஹிணி ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்க, இங்கே ரோஹிணி உடனே மனோஜ் கிட்ட, நான் சொல்றதை கேளு, ஆன்ட்டி கிட்ட போய் பேச்சு பேச்சு கொடு, ஆன்ட்டி எதை பற்றி யோசிக்கிறாங்கன்னு நம்மளுக்கும் தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்ல, இங்கே ரோஹிணியோட பேச்சை மீற முடியாம மனோஜும் இங்கே மெதுவாக விஜயா கிட்ட போயிட்டு, என்னம்மா நீங்க நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததை கூட பார்க்காம இப்படி ஆழ்ந்த சிந்தனையில இருக்கீங்களே, எதை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜயா, டேய் மனோஜ் வீட்டுக்கு வந்துட்டியாடா? அது ஒன்றும் இல்லடா, இந்த மீனாவும் முத்துவும் பேசுறத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனோஜ், என்னம்மா பேசுறீங்க, மீனா முத்துவை பத்தி இப்படி ஆழமா யோசிக்க என்ன இருக்கு? மீனா முத்துவை பார்த்தாலே உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது, அப்புறம் எதுக்குமா தேவையில்லாம யோசிக்கிறீங்க? அப்படி இந்த மீனாவும் முத்துவும் என்னதான் சொல்லிட்டாங்களாம் அப்படின்னு சொல்ல, இல்லை கண்டிப்பாக அந்த மாடியில் பெரிய ரூமாக கெட்ட போகிறோன்னு மீனாவும் முத்துவும் உங்கள் அப்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரூமை சீக்கிரமாக கட்டி முடிக்க உங்கள் அப்பா வேற பண தேவை இருந்தால் என்கிட்ட கேளு, நான் கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் நான் விடுவேனா? என் பையன் மனோஜுக்கே நீங்கள் உதவி பண்ண மாட்டீங்க, மீனா முத்துவுக்கு மட்டும் எப்படி உதவி செய்வீங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு உங்கள் அப்பா கிட்ட இருந்து எந்த உதவியும் முத்து மீனாவுக்கு கிடைக்காதபடி செஞ்சுட்டேன்ல, அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத. ஆனாலும் இந்த மீனாவும் முத்துவும் கண்டிப்பாக மாடியில் வீடு கட்டவும் கூடாது, ரூம் கட்டவும் கூடாது. இந்த வீட்டில் எந்த ஒரு நல்லது நடந்தாலும் அது உனக்கும் ரோஹிணிக்கும் மட்டும்தான் நடக்கணுமே தவிர்த்து இந்த மீனாவும் முத்துவும் எப்பயும் போல் இந்த ஹாலில் தான் படுத்து தூங்கணும். அவங்களுக்குன்னு பெருசாக ரூமுன்னு இருக்கக்கூடாது. இந்த மீனா எப்பயுமே வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு என் பேச்சை மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கணும். ஒவ்வொரு விஷயமா மீனாவும் முத்துவும் உயர்ந்துக்கிட்டே போய் அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறதெல்லாம் நடத்தி காமிச்சு பெரிய லெவலில் சாதிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அவங்கள கையில் பிடிக்க முடியாமல் போயிடும் மனோஜ். அதான் மீனாவும் முத்துவும் ரூம் கட்ட விடாமல் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ரோஹிணி, ஆமா ஆண்டி, அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களும் இப்போ நல்லா உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, பெரிய உண்டியல்ல பணத்தெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால என்ன பண்ண முடியும்? பணம் கையில் நல்லா சேர்ந்த உடனே அவங்க ரூம் கட்ட ஆரம்பிக்க போறாங்க. நீங்க இதை பத்தி யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லையா ஆண்டி அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ், என்ன ரோஹிணி இப்படி சொல்லிட்டு, அம்மா சொல்றதும் சரிதானே, படிக்காத மீனாவும் முத்துவும் மாடியில பெரிய ரூமா கட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம மட்டும் என்ன இந்த சின்ன ரூம்லயா தங்க முடியும்? நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நானும் நல்லா படிச்சு பெரிய ஒரு கடையோட ஓனரா இருக்கேன். அப்புறம் இந்த மீனாவும் முத்தும் நம்மளை மதிப்பாங்களா? அதனால அம்மா சொல்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பெரிய ரூம்லலாம் போய் அங்கே படுக்கக்கூடாது, பெரிய ரூமை கட்டவும் கூடாது. எப்பயும் போல ஹாலில் படுத்தாதான் நமக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும்ல அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை ரோஹிணி, நானும் இந்த விஷயத்த யோசனை பண்ணேன். படிக்காத மீனாவும் முத்துவும் பெரிய ரூம்ல இருந்தாங்கன்னா எனக்கு அது ரொம்ப அசிங்கமா இருக்கும் ரோஹிணி, என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாது. பணம் இருந்தால் தானே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ரூம் கட்ட ஆரம்பிப்பாங்க. பணம் இல்லைன்னா இவங்களால ரூம் கட்டவும் முடியாது, எப்பயும் போல இங்கே தானே படுத்தாகணும். நான் இதுக்கு ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். உடனே ரோஹிணி, நீ தேவையில்லாத ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு மறுபடியும் மறுபடியும் மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் அசிங்கப்பட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிக்காத மனோஜ், இது உனக்கு தேவையில்லாத வேலை. ஆன்ட்டி ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அவங்களே செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜயா, என்னம்மா ரோஹிணி நீ எப்படி பேசிட்டு இருக்க? நான் என்னவோ உனக்காகவும் மனோஜுக்காகவும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிச்சு பெரிய ரூம் கட்டுறது மட்டும் இல்லாமல் நாலஞ்சு கார் வாங்கி அவங்க தொழில் ரீதியாகவும் அவங்க நல்லபடியாக சம்பாதிச்சு உயர்ந்துடக்கூடாதேன்னு நான் பார்த்துட்டு இருந்தா மனோஜ் செய்யற எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ சும்மா இருமா, மனோஜ் யோசிக்கிறது எந்த தப்புமே இல்லை. பணம் இருந்தா தானே இவங்க ரெண்டு பேரும் நல்லா ரூமை கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. பணமே இல்லைன்னா எப்பயும் போல ரூம் கட்டவே முடியாதுன்ற எண்ணத்துல முத்து மாடியிலையும் இந்த மீனா இங்கே கீழேயும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல, இதுதான் சரி. டே மனோஜ், நீ என்ன வேணாலும் செய்டா, நான் உனக்கு எப்பயும் உறுதுணையாக இருப்பேன், என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. விஜயா இப்படி சொன்னதால மனோஜ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்பயும் போல முத்துவும் மீனாவும் வச்சிருக்க அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்தால் மட்டும் போதும், உண்டியல்ல அவங்க பணம் சேர்த்துக்கிட்டே இருக்கட்டும், எப்படியோ அவங்களால சம்பாரிச்ச பணத்தை சேர்த்தாலும் கண்டிப்பாக அவங்களால ரூம் கட்ட முடியாது. ஏதோ அந்த போட்டி மூலமாக கிடைச்ச ஒரு லட்ச ரூபா பணத்தை வச்சு ஏதோ ரூம் கட்ட ஆரம்பிக்கலான்னு வேற திட்டம் போட்டுட்டு இருக்காங்களா, அதை மட்டும் நடக்க விடவே மாட்டேன், எங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க, எங்கள் அம்மா எனக்கு உதவியாக இருக்கும்போது யாரை பற்றி நான் பயப்பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் அங்கே மாடியில் பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. யாருக்குமே தெரியாமல் பீரோவை திறந்து அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தையும் எடுத்துடுறாரு மனோஜ். இந்த விஷயம் தெரியாத முத்துவும் மீனாவும் மாடியில் ரொம்ப சந்தோஷமா எப்படியெல்லாம் ரூம் கட்டலாம், நம்ம ரெண்டு பேரோட கல்யாண ஃபோட்டோஸ் அங்கே இங்கேன்னு எடுத்துக்கிட்ட எல்லா ஃபோட்டோஸையும் எப்படியெல்லாம் அழகாக மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப அழகாக பேசி ரசனையாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கீழே யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்த சந்தோஷத்தில் இருக்காரு மனோஜ். எப்படியோ முத்து மீனாவோட ஒரு லட்சம் பணத்தை எடுத்துட்டோம், அவன் இனிமேல் வீடு கட்டணும்னு நினச்சாலும் அது நடக்க போகிறதே இல்லை, அவன் என்ன செஞ்சாலும் சரி அவனை ரூம் மட்டும் கெட்ட விடவே கூடாது அப்படின்ற நோக்கத்தில் இருக்க மனோஜ் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. அடுத்த நாள் காலையில் முத்துவும் மீனாவும் ரூமை கட்டுறதுக்கு ஆளுங்களெல்லாம் வர சொன்னதால எல்லாரும் மாடியில் போய் நிற்கிறாங்க. அந்த சமயம் முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா நான் ஏற்கனவே வச்சிருந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்களே இவர்கிட்ட கொடுத்துட்றீங்களான்னு சொல்ல, நீ பணத்தை போய் எடுத்துட்டு வாடா முத்து, முதல்ல ரூம் கட்ட ஆரம்பிக்க தேவையான எல்லா பொருளையும் வாங்கி கொடுத்துட்டல, மீதி பணத்தை நம்ம கையிலேயே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல, இங்கே கீழே வந்த முத்து பீரோல இருக்க ஒரு ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுக்க வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பணம் அங்கே இல்லை. பீரோல பணம் இல்லாததை பார்த்த உடனே முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. மீனா ஒருவேளை பணத்தை உண்டியல்ல வச்சிருப்பாளோ, மீனா பணத்தை எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு உண்டியல திறந்து பார்க்கும்போது அவங்க சேர்த்து வச்ச பணம் தான் இருக்கு, போட்டியில வாங்கின பணம் இல்லை, எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே, மீனா கிட்டே கேட்போம் அப்படின்னு ரொம்ப பதட்டமா மாடிக்கு போன முத்து மீனா கிட்ட, மீனா போட்டியில ஜெயிச்ச ஒரு லட்ச ரூபா பணத்தை எங்கே வச்சிருக்க, உண்டியல்ல பார்த்தா அங்கேயும் காணும், நம்ம சேர்த்து வச்ச பணம் தான் உண்டியல்ல இருக்கு, மீதி பணம் காணுமே எங்கே வச்சிருக்க அப்படின்னு கேட்க, எல்லாம் பீரோல தாங்க இருக்கு, நல்லா தேடி பாருங்க, நான் அங்கே தான் வச்சிருக்கேன், வேற எங்கெங்க போக போகுது, நம்ம பணம் நம்ம கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா நல்லா நான் நல்லாவே பார்த்துட்டேன், நீ கொஞ்சம் கீழே வந்து தேடி கொடு அப்படின்னு சொல்றாரு. மீனாவும் முத்துவும் பீரோல போய் ஒன்னா தேடி பார்க்க பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனாவும் முத்துக்கிட்ட, என்னங்க இது, போட்டியில ஜெயிச்ச பணத்தை இங்கே தாங்க வச்சேன், வேற எங்கே போயிருக்கோம், யாராவது எடுத்திருப்பாங்களாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த வீட்டில் பணத்தை நகைன்னு எடுக்கணும்னா அது ஒரே ஆள் தான், எங்கள் அண்ணன் மட்டும்தான் அப்படி செய்வான். ஆனால் பீரோவை மூடி சாவியை நீல வச்சிருந்தேன், அப்புறம் எப்படி அவன் இந்த பீரோலேருந்து பணத்தை எடுத்திருக்க முடியும் மீனா, அதுதான் எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, அங்கே டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருந்த ரோஹிணியும் விஜயா மனோஜ்னு எல்லாருமே இங்கே முத்துவும் மீனாவும் ரொம்ப பதட்டமாக பணம் இல்லைன்னு பார்த்துட்டு நிற்கிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, இங்கே மனோஜ் முத்துவை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. அப்போவே முத்துக்கு தெரிய வந்துடுது, இது வேற யாருடைய வேலையும் இல்லை, எங்கள் அண்ணன் தான் ரூம் கட்டக்கூடாதுன்னு நினச்சி இப்படி ஒரு திட்டத்தை போட்டு பணத்தை எடுத்திருப்பான் போல, அவனுக்கு சாவி இல்லைன்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லையே, வீட்டில் யாரையும் நம்பி பணத்தை வைக்கக்கூடாதுன்னு அப்போவே நினச்சேன், ஆனாலும் பணத்தை போய் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் பீரோவில் வச்சது பெரிய தப்பாக போச்சு, கண்டிப்பாக எங்கள் அண்ணன் தான் பணத்தை எடுத்திருப்பான், ஏற்கனவே உன் பே உன்கிட்ட கேட்காம உன் நகையை எடுத்து விற்றது மட்டும் இல்லாமல் இப்போ பணத்தை வேற எடுத்திருக்கானா, அவனை ரெண்டு வெளு வெளுத்தா உண்மையை சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இங்கே முத்து மனோஜ் கிட்ட போக, உடனே மீனா வேண்டாங்க, அவர்லாம் எடுக்க வாய்ப்பே இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம உங்கள் அண்ணன்கிட்ட போய் பெரிய பிரச்சனை பண்ணிடாதீங்க, ரோஹிணி அப்புறம் ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இரு மீனா, இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்குமே அந்த ரோஹிணியும் மனோஜும் தான் காரணம். இப்போ பாரு, எவ்வளோ ஆசை ஆசையாக நம்ம ரூமை கெட்ட போகிறோமேன்னு ஆளுங்களெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு பணத்தை கொடுக்கலான்னு பார்த்தா இவன் எப்படி செஞ்சு வச்சிருக்கான்னு. நாம நல்லா இருக்கிறது எங்கள் அம்மாக்கு தான் பிடிக்கலன்னு பார்த்தேன், ஆனால் எங்கள் அண்ணனும் அப்படிதான் நினைக்கிறான் போல அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்த மனோஜை வெளுத்து வாங்குறாரு முத்து. ஒரு பக்கம் ரோஹிணி, இன்னொரு பக்கம் விஜயான்னு எல்லாரும் முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. டே முத்து, நீ படிக்காதவன்றது சரியாதான் போச்சு பாத்தியா, இப்போ என்ன பெரிய விஷயம் நடந்து போச்சுன்னு நீ தேவையில்லாம இவன் மேலே கை வச்சிட்டு இருக்க, முதல்ல தள்ளி போடா. நீங்க வச்ச பணத்தை காணும்னா வெளியில போய் தேடுங்க. அந்த மீனா கை வந்த வாக்குல எங்கேயாவது பணத்தை வச்சிருப்பா, பணத்தோட அருமை தெரியாதவ தானே உன் பொண்டாட்டி. அதை விட்டுட்டு தேவையில்லாம எதுக்கு மனோஜ் திட்டிட்டு இருக்க, அவனை எதுக்குடா இப்படி தேவையில்லாம பிரச்சனையில மாட்டி விட்டுட்டு இருக்க, முதல்ல இங்கிருந்து போ அப்படின்னு சொல்றாங்க விஜயா. ஆனா முத்து விஜயாவை பார்த்து சும்மா இருங்கம்மா, எப்ப பார்த்தாலும் இவனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி முன்னாடி வந்து நின்றுவீங்களே, என்னோட பணம் எனக்கு வந்தாகணும், இல்லைன்னா நான் இவனை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யார் என்ன சொன்னாலும் அதை காதுலயே வாங்காத முத்து இங்க மனோஜை வெளுத்து வாங்குறாரு. டேய் பணத்தை திருப்பி கொடு, இல்லை உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி உன்னை என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்வேண்டா, ஏன்னா ரூம் கெட்ட அந்த பணத்தை நான் சேர்த்து வச்சிருக்கேன், என் பணத்துல கை வச்ச உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனோஜை வெளுத்து வாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இப்போ எதுவும் உண்மையை சொல்லாம இருந்தா இந்த முத்து விடமாட்டான் போலயே அப்படின்னு நினைச்ச மனோஜ், டேய் முத்து விடுடா விடுடா, என்னை மன்னிச்சிரு, உன் பணத்தை நான் தான் தெரியாம எடுத்துட்டேன், அதை நான் இன்னும் எதுக்கும் பயன்படுத்த கூட இல்லை, நான் ரூம்ல தான் வச்சிருக்கேன், நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ரூம்ல இருந்த பணத்தை கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுத்து, என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் இப்படி செய்யவே மாட்டேன், அதுக்காக என் மேல இப்படி கை வச்சு தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே முத்து விஜயா ரோஹிணியை பார்த்து முறைச்சுக்கிட்டே, பாத்தீங்களா பணம் எப்படி வந்துச்சுன்னு, உங்க பையன் மனோஜ் நான் ரூம் கட்ட கூடாதுன்னு நினைச்சு எங்களுக்கு தெரியாம இந்த பணத்தை எடுத்து வச்சிருக்கான், நான் இப்ப இவனை வெளுத்து வாங்க போய் தான் இந்த பணமே எனக்கு கிடைச்சது, இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களை ஏமாத்திடலாம் தானே பாத்தீங்க. ஏற்கனவே அப்பாவோட பணத்தை கொண்டு போய் தொலைச்சது மட்டும் இல்லாம மீனாவோட நகையை எங்களுக்கே தெரியாம கொண்டு போய் வித்துட்டு அதுக்குண்டான மீதி பணத்தையும் தராம தான் இருக்கான். இப்ப நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ரூம் கட்டி அந்த ரூம்க்கு வாழ போயிடக்கூடாதுன்னு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கான், இவனெல்லாம் விட்டா இன்னும் சரிப்பட்டு வராது அப்படின்னு வெளுத்து வாங்க. உடனே மீனா, நீங்க சும்மா இருங்கங்க, இவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம், நாம நல்லபடியா உயர்ந்துடக்கூடாதுன்னு இங்க அத்தைக்கு மட்டும்தான் நம்ம ரூம் கட்டுறது பிடிக்காம இருந்துச்சுன்னு பார்த்தா ரோஹிணியும் மனோஜும் கூட நாம ரூம் கட்ட போற விஷயம் பிடிக்காம தான் இருந்திருக்காங்க போலயே, அதனாலதான் உங்க அண்ணன் பணத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. பீரோல வச்ச பணத்தை எடுத்து இப்படி தனக்குன்னு பயன்படுத்தணும்னு வச்சிருக்கிறீங்களே, உங்களுக்குலாம் அசிங்கமா இல்லை? எத்தனை முறை சொன்னாலும் எத்தனை முறை திட்டினாலும் நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? நாங்க போட்டியில ஜெயிச்ச பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எங்களையே பார்த்து சிரிப்பீங்களா? அதுக்கு தான் என் வீட்டுக்காரர் நல்லா வச்சு வெளுத்து வாங்கியிருக்காரு. இனி இப்படியெல்லாம் செஞ்சீங்க பார்த்துட்டு நானே சும்மா இருக்க மாட்டேன், பலார் பலார்னு ரெண்டு வச்சிருவேன். ஏதோ என் வீட்டுக்காரரோட அண்ணனா போயிருச்சேன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். அத்தை, மாமா எங்களுக்கு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனா மனோஜ் எங்க பணத்தை எடுக்க வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன வேலை? நீங்க தான் மனோஜுக்கு திட்டம் போட்டு கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன், என் பொறுமையை சோதிக்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் என்னை இப்படிலாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களை மட்டும் இல்லை, ரோஹிணி மனோஜின் எல்லாரையும் தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். பரவாயில்லையா? இதே உங்களோட பணத்தை நாங்கள் எடுத்து பயன்படுத்தியிருந்தா நீங்கள்லாம் சும்மா விடுவீங்களா? ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட கெட்ட எண்ணமே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் நாங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும்னு உங்களுக்கெல்லாம் தேவையானதை சமைச்சு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் நாங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சதுக்கு அப்புறமா நான் எதுக்கு வீட்டு வேலையை செய்யணும்? மூணு மருமக இருக்காங்களா உங்களுக்கு, எல்லாத்தையும் வேலை செய்ய சொல்லுங்க. இனி உங்க யாருக்கும் நான் சமைச்சு போடவே மாட்டேன். புரியுதா ரோஹிணி? உங்க புருஷனை கொஞ்சம் திருந்தி வாழ சொல்லுங்க. அப்படி இல்லை நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளி நானே திருத்த வேண்டியதா போயிடும். புரியுதா இல்லையா? ஏன் ரோஹிணி, உண்மையாவே உங்க புருஷன் சம்பாதிச்ச பணத்துல தான் உங்களுக்கு தாலி செயின் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா? இல்ல அதுவும் மற்றவங்களோட பணத்தை தெரியாம எடுத்துட்டு வந்து அந்த பணத்துல வாங்கி கொடுத்த தாலி செயினா? ஏன் கேக்குறேன்னா உங்க புருஷன் மேல எனக்கு அவ்வளோ சந்தேகம் இருக்கு. வீட்டில் வைக்கிற பணத்தையே பார்த்தா விட மாட்டேங்கிறாரு. அவர் எப்பயும் போல பணத்தை கொண்டு போயிடணும், தனக்குன்னு பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற உங்க வீட்டுக்காரரை நம்பிலாம் கஸ்டமர் நிறைய பணத்தை கொண்டு வந்தா அதையும் யாருக்கும் தெரியாம எடுக்க தானே பாப்பாரு. ஒன்று உங்க புருஷனை திருத்த முடிஞ்சா திருத்துங்க, இல்லைன்னா இப்படிப்பட்ட செயல் செய்யறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு வெளியில போறதே நலம். உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் அதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இப்படி ஏதாவது செஞ்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரோஹிணி. உங்களை மட்டும் இல்லை, உங்க வீட்டுக்காரருக்கும் சரியான பாடத்தை புகட்டுறதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். ரெண்டு பேரும் புரிஞ்சு நடந்துக்கோங்க. வாங்குங்க, ஏற்கனவே நம்மளுக்காக மாமா மற்ற எல்லாருமே காத்துட்ருப்பாங்க. இந்த பணத்தை கொடுத்து நம்ம எப்பயும் போல் ரூம் கட்ட ஆரம்பிக்கலாம். யார் நினச்சாலும் நம்ம ரூம் கட்டி அதில் சந்தோஷமாக வாழ போகிறத தடுக்கவே முடியாது. அத்தை புரியுதா? உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு மீனா முறைச்சிக்கிட்டே விஜயா கிட்ட சொல்ல, விஜயாவுக்கு பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தலையை குனிஞ்சுக்கிட்டு அமைதியாகவே நிற்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, பாத்தீங்களா ஆண்டி, இதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொன்னேன். உங்களாலையும் மனோஜாலையும் அந்த மீனா என்னெல்லாம் பேசிட்டு போறான்னு நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி ரொம்ப கோவத்துல மனோஜை திட்டுறது மட்டும் இல்லாம விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சாப்பிடாம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க முத்துவும் மீனாவும் அவங்க நினைச்ச மாதிரியே ரொம்ப சந்தோஷமா அந்த பணத்தெல்லாம் கொடுத்து தன்னுடைய ரூமை ரொம்ப அழகா கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரூம் கட்ட எல்லா ஏற்பாடையும் பண்றது மட்டும் இல்லாம வேலை எல்லாத்தையுமே ஆரம்பிக்கிறாங்க.